மனிதர்கள் எல்லோரும், அண்ட சராசரங்களும் எல்லா கிரகங்களும் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவ தூதர்களாலும் பரலோகத்தாலும் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நொடியும் மிக துல்லியமாக கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் கேமரா முன் நின்று வாழ்வது போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் பதிவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் இடங்களை குறித்து, பரிசுத்தமான கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்களை குறித்து தியானித்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கலாம். உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தர் கண்ட இடங்களில் எல்லாம் நீங்கள் தகன பலி இட வேண்டாம் என்று கானானுக்குள் செல்லுகிற இஸ்ரவேலருக்கு கட்டளையாக கொடுக்கிறார். இப்படி சொல்லும் போது இந்த கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்களை குறித்து நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஆபிரகாம் ஐயாவுக்கு ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் தரிசனமாகிறார். சில குறிப்பிட்ட இடங்களில் கர்த்தர் தரிசனமாகிறார். ஆபிரகாமுக்கு சில முறை தரிசனமாகிறார். ஒவ்வொரு தரிசனமாகும் கர்த்தருடைய பிரசனம் கிடைக்கிற அந்த இடங்களில், அந்த தரிசனம் கிடைக்கிற இடங்களில் எல்லாம் ஆபிரகாம் ஐயா பலிபீடங்களை கட்டி அங்கு கர்த்தருக்கு பலி செலுத்துகிறார். இதே போல நோவா ஐயாவும் ஜலப்பிரளயத்திற்கு பின்பாக வெளியில் வந்த பின்பு பரிசுத்தமான மிருகத்தை எடுத்து கர்த்தருக்கு பலி செலுத்தினார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சில காரியங்கள் நடக்கும் போதும் சில இடங்களிலேயும் நம் முன்னோர்கள் கர்த்தருக்கு பலி செலுத்தி இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதுவும் குறிப்பிட்ட இடங்களில் செலுத்தி இருக்கிறார்கள். ஆபிரகாம் ஐயா எங்கு கர்த்தருக்கு முதன் முதலாக பலிபீடம் கட்டினாரோ அதன் அருகேதான் யாக்கோபு ஐயாவும் தரிசனம் கண்டு பெத்தேல் என்று பெயரிடப்பட்ட அதே இடத்தில்தான், கிட்டத்தட்ட அதே இடத்தில்தான் அந்த இடத்தில் அஹ் யாக்கோபு ஐயாவும் தரிசனம் கண்டு அந்த இடத்திற்கு வானத்தின் வாசல் என்று பெயர் வைக்கிறார். இது மூன்றாம் தலைமுறையில் அவருக்கு நடக்கிறது. இப்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்கள் என்று பூமியில் இருக்கிறது. அதே போல கர்த்தர் இஸ்ரவேலரை சந்திக்க சீனாய் மலையில் இறங்கி வந்தார். அந்த மலையை தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் கர்த்தர் வந்தார். அதே போல மோசே ஐயா ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும் போது, அவர் மீதியான் தேசத்தில் இருக்கும் போதே தேவ பர்வதம் என்று சொல்லப்பட்ட ஒரு பர்வதம் இருந்ததாகவும், அந்த இடத்தில் தான் முட்செடியில் கர்த்தருடைய கர்த்தர் வந்து பேசினார் என்றும் வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சத்தியமான உண்மை. அப்படி என்றால் அந்த பர்வதத்திற்கு பேரே தேவ பர்வதமா? மோசே ஐயா முட்செடியில் கர்த்தரை அந்த இடத்தில் தரிசிப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அங்கு வந்தார், கர்த்தர் அங்கு த- பலருக்கு தரிசனமாயிருக்கிறார் என்று பரவி இருக்கிறது. இது கேள்விப்பட்ட மோசே ஐயா அதற்கு முன்பே கேள்விப்பட்டிருக்கிறார். இப்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்கள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டின் காலத்தில் பார்க்கும் போதும் பெதஸ்தா என்னும் ஒரு குளம் இருந்ததாகவும், அந்த குளத்தில் ஒரு தேவதூதன் வந்து குளத்தை கலக்கும் போது அதில் முதலில் இறங்குகிற நோயாளி குணப்படுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது குறிப்பிடப்பட்ட பரிசுத்தமான இடங்கள் என்று தெரிந்து கொள்ளப்படுகிறது. பரலோகத்தில் இருந்து பூமிக்கு என்பது புரிகிறது. இதே போல பல காரியங்கள். கர்த்தர் வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது அவரை கொல்கதா மலையில் சிலுவையில் அறைந்தனர். அங்கு அவர் அந்த மலையில் அவரை துல்லியமாக அவர்கள் எங்கு கொண்டு போய் சிலுவையில் அறைந்தார்களோ அவருடைய திரு பாதங்களின் அடியில்தான் உடன்படிக்கை பெட்டி அங்கேதான் இருந்திருக்கிறது. கர்த்தருடைய சிலுவை மரணத்தில் அந்த ரத்தம் சிந்தப்படும் பொழுது, அந்த ரத்தம் வழியும் போது, அந்த சிலுவையிலிருந்து வழிந்து கொண்டு இருக்கும் போது இருள் வந்தது, இருள் மூடியது, நிலநடுக்கம் வந்தது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இருந்த இடத்தில் நிலநடுக்கம் வந்து அந்த இடம் பூமி பிளந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அதன் வழியாக கீழே இருந்த உடன்படிக்கையின் பெட்டியின் மேல் விழுந்திருக்கிறது. இது கற்பனை அல்ல, இது நிஜமான உண்மை. ராபின் ஒயிட் என்கிற இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆஹ் ஆராய்ச்சியாளர் இதை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார். அந்த உடன்படிக்கை பெட்டியை போய் நேராக இந்த காலத்தில் இப்பொழுது தற்காலத்தில் நடக்கிற காரியம் இது. பல வருடங்களுக்கு முன்பாக அவர் அந்த பெட்டி இருக்கிற இடம் கர்த்தரால் வெளிப்படுத்தப்பட்டு உடன்படிக்கை பெட்டியை பார்த்து அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேல் இருந்த இரத்த துளிகளை அவர் எடுத்து வந்திருக்கிறார். அந்த இரத்த துளிகளை இன்று இருக்கிற லேபரேட்டரியில் கொடுத்து அதை ஆராய்ச்சி செய்யும் போது அது மனித இரத்தம் தான் என்றும், இப்படிப்பட்ட மனித இரத்தம் உள்ள எந்த மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கவே முடியாது. ஏனென்றால் அது ஆண் குரோமோசோம் இல்லாத வெறும் பெண் குரோமோசோம் மட்டும் உள்ள ஒரு இரத்தமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் உலகத்தில் எங்கும் எப்பொழுதும் இருந்திருக்கவே முடியாது. இது சாதாரண மனிதனின் ரத்தம் அல்ல என்று அவர்களே அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய விஞ்ஞானத்தில் நடந்திருக்கிற உண்மை. அப்படி இருக்க வேதத்தில் மிக துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யம் மிக துல்லியமாக இந்த பூமியை கவனித்தும் கொண்டிருக்கிறது, காரியங்களை நடப்பித்தும் கொண்டிருக்கிறது என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். இந்த உலகத்தில் நம்முடைய மாம்ச கண்களால் ஆவிக்குரிய மண்டலங்களை பார்க்க முடிவதில்லை. அதனால் நாம் என்ன செய்கிறோம்?
அப்படி ஒரு மண்டலம் இல்லை என்றே நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முற்றிலுமாக இல்லை. நாம் எல்லோரும், மனிதர்கள் எல்லோரும், அண்ட சராசரங்களும் எல்லா கிரகங்களும் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவ தூதர்களாலும் பரலோகத்தாலும் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நொடியும் மிக துல்லியமாக கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் கேமரா முன் நின்று வாழ்வது போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் பதிவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் நியாய தீர்ப்பு எப்படி கர்த்தரால் கொடுக்க முடியும்? நாம் செய்கிற செயல்களை நாம் மட்டுமே கவனித்து வருகிறோம், வேறு யாரும் நமக்கு பார்ப்பதற்கு இல்லை என்று நினைத்தால் அது எப்படி சாத்தியமாகும்? அப்படி இருந்தால் கர்த்தரால் எப்படி நியாயம் தீர்க்க முடியும்? இருபத்தி நான்கு மணி நேரமும் நம் வாழ்நாள் முழுவதும் நம்மை கண்காணித்தால் மட்டுமே நாம் நீதிமான்களா அல்லது துன்மார்க்கரா என்று கர்த்தருக்கு தெரியும். அப்பொழுதுதான் நமக்கு நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுக்க முடியும். அப்படி இருக்க எந்த மனிதனை அவர் நல்லவன் தீயவன் என்று கண்டுபிடிப்பதற்கும் அவனுக்கேற்ற தண்டனைகளை அவனுக்கு கொடுக்கவும் வேண்டும். அதுதான் கர்த்தருடைய நீதி. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, நான் வரும்போது அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி இருக்கிறாரே. அந்த வார்த்தையின்படி, அந்த வசனத்தின்படி நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய பலன் தருகிற காலம் வருகிறது. பலன் தர வேண்டும் என்றால் நாம் என்ன வேலை செய்தோம் என்பது தெரிய வேண்டும். அப்படி என்றால் நம்மை முழுமையாய் பரலோகம் கவனித்துக் கொண்டு இருக்கிறது என்பதே சத்தியமான உண்மை. ஒரு துளி அசைவும் நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றத்தை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். அதாவது நினைவுகளின் தோற்றம் என்பது வீடியோவை நாம் பார்ப்பது போல கர்த்தர் நம் நினைவுகளை பார்த்து விடுகிறார். அவ்வளவு துல்லியமாய் நம்மை கவனிக்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். நாம் பயப்பட கூடாது, உலகத்துக்கும் உலக காரியங்களுக்கும் பயப்படக்கூடாது. கர்த்தரால் நாம் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து கர்த்தருக்கே பயந்து நாம் வாழ வேண்டும். அவரே நமக்கு சரிக்கு சரி கட்டுகிறவர். நமக்கு நீதியை செலுத்துவதும் கிருபையை கொடுப்பதும் அன்பை காட்டுவதும் இரக்கப்படுவதும் நம்மை தண்டிப்பதும் கூட அவர் ஒருவரே. அவரை தவிர வேறு தெய்வம் இல்லை. அவரை போல நம்மை பாதுகாக்கவும் யாராலும் முடியாது. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை கவனிக்கிறார். இந்த பூமியில் உள்ள இடங்களும் அப்படியே கவனிக்கப்பட்டு வருகிறது. அதே போல நாம் ஒவ்வொரு இடங்களையும் வேதத்தை நாம் கவனித்து பார்க்கும்போது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்கள் என்று உண்டு. அந்த இடங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தருடைய ஆளுகைக்குள் வருகிறது. இதே போல சில பொல்லாத ஆவிகளும் அது அது தனக்குரிய பொல்லாத இருப்பிடங்களை கொண்டு பொல்லாத அரண்களை வைத்துக் கொண்டு ஆவிகளும் அலைகிறது, கெட்ட ஆவிகளும். அதனால் இந்த காரியங்களை வேறுபடுத்தி பார்க்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இடங்கள் என்று சொல்லும் போது அது பரிசுத்தமான இடமாக இருக்க வேண்டும். நாம் இருக்கிற இடங்கள், நாம் கர்த்தருக்கு பலி செலுத்துகிற இடங்கள், நாம் வாழுகிற இடங்கள், இவைகள் எல்லாம் மிக முக்கியமானது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடமாக இருக்க வேண்டும்.
புரியும்படி விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் ஒரு வீடு குடியிருக்க போகிறோம், ஒரு வீடு கட்டப் போகிறோம் என்றாலோ அல்லது புதிதாக வாடகைக்கு வீடு செல்லுகிறோம் என்றாலோ அந்த இடத்தை நாம் கவனிக்க வேண்டும். அந்த இடம் பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும். நாம் வீடு பார்க்கிறோம் என்றாலே, வீடு கட்டுகிறோம் என்றாலும் வசதி வாய்ப்புகளை தான் நாம் கவனிக்கிறோம். தண்ணீர் வசதி இருக்கிறதா, வீடு பெரியதாக இருக்கிறதா, நல்ல நமக்கு பிடித்தமான டிசைனில் இருக்கிறதா என்றுதான் நாம் பார்க்கிறோம். ஆனால் இதுவெல்லாம் முக்கியம் அல்ல. இதில் குறைபாடு இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் சரியாக இருக்க வேண்டியது கர்த்தருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட இடமா இது, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமா என்று. ஏனென்றால் பூமியின் அடியில் பொல்லாத ஆவிகளின் இருப்பிடங்கள் இருக்கின்றன. சில இடங்களில், சில பூமியின் மேற்பகுதியிலேயும் சில இடங்களில் பொல்லாத ஆவிகளின் ஆஹ் ஆளுகைக்குள் இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களில் எவ்வளவுதான் வசதியான வீடாக இருந்தாலும் நாம் போய் அங்கு இருக்கும்போது அங்கு சமாதானம் இருக்காது. அதனால் இந்த காரியங்களை குறித்து நாம் சற்று புரிந்து கொண்டு இடம் என்று வரும்போது எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் பரிசுத்தமான இடமா என்று பார்க்க வேண்டும். நாம் ஜெபித்து ஆராதிக்கிற எந்த ஸ்தலத்திலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதனால் ஜெபம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த ஊர், அந்த இடம் எல்லாம் நமக்கு பிரியமானதாக இருப்பது நல்லது. நாம் சாலமோன் ராஜா கட்டிய தேவாலயத்தை குறித்து பார்க்கும்போது கர்த்தர் அந்த இடத்தை ஆசீர்வதித்தார். இந்த தேவாலயத்தை நோக்கி செய்கிற ஜெபங்கள் என்னால் கேட்கப்படும் என்று சொன்னார். இப்படி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட இடங்கள் இருக்குமானால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். பொதுவாக நாம் திருச்சபைக்குள் சென்று ஆராதனை முடித்து வெளியே வரும்போது நம் மனதில் மிகுந்த சமாதானம் இருக்கும். இதையே நாம் கவனித்துக் கொள்ளலாம். கர்த்தரை ஆராதிக்கிற இடங்கள் மிகுந்த சமாதானத்தை தருகிற இடமா இருக்கும். அதே போல கர்த்தரை ஆராதிக்கிற மனமும் நமக்கு மிகுந்த சமாதானத்தை தருகிறதா இருக்கும். நம்முடைய நண்பர்கள், நமக்கு வேண்டிய உறவினர்கள், நம்மோட நம்முடன் இருக்கிற எந்த மனிதர்களா இருந்தாலும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருக்குமானால் அப்படிப்பட்டவர்கள் நமக்கு கிடைத்தால் அது மிகுந்த ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை விட்டு விலகக்கூடாது. அது நமக்கு பெரிய இழப்பாக இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட ச- சூழ்நிலை கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று சேர்ந்திருப்பது மிகவும் சமாதானமாய் இருக்கும். ஏனென்றால் கர்த்தரை ஆராதிக்கிற மனம் சமாதானம் உள்ளதாய் இருக்கும். அந்த சமாதானம் நமக்கும் கிடைக்கும். நம்முடைய சமாதானம் பிறருக்கும் கிடைக்கும். அதனால் இது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்கள் என்று இந்த பூமியில் இருக்கிறது. அது மிகவும் ஆசீர்வாதமானதாக இருக்கும். இப்படியாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தகன பலிகளை அங்கு கொடுக்க வேண்டும். தகன பலிகளின் மாம்சத்தை இஸ்ரவேலர்கள் புசிக்கலாம். ஆனால் அந்த இரத்தத்தை, மிருகங்களின் பறவைகளின் இரத்தத்தை, பலி கொடுக்கப்படும் பலியின் இரத்தத்தை அவர்கள் சாப்பிடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மாம்சத்தை சாப்பிடலாம், இரத்தம் என்பது உயிராய் இருக்கிறது, அந்த உயிரை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது மிகவும் கர்த்தருக்கு அருவருப்பான காரியமா இருக்கிறது. அது எந்த இரத்தத்தையும் புசிக்க கூடாது. கர்த்தர் இதை எந்த இடத்திலும் அனுமதிப்பதில்லை. கர்த்தர் மிகவும் கோபப்படுகிற காரியமா இருக்கிறது இந்த காரியத்தை குறித்து. இதை செய்தால் கர்த்தருக்கு கோபம் வரும். அதனால் கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாகாதபடிக்கு நாம் எந்த மிருகமோ எந்த பறவையோ அதனுடைய இரத்தத்தை நாம் புசிக்க கூடாது. மாமிசத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிற பரிசுத்தமான மிருகங்களின் பறவைகளின் மாம்சத்தை சாப்பிடலாம். மாமிச உணவுகள் எதை சாப்பிடலாம் என்பதை குறித்து லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான மாமிசங்கள் சாப்பிடலாம், எதை எதை சாப்பிடக்கூடாது என்ற தெளிவான விளக்கம் லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்தில் இருக்கிறது. அதை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். என்னுடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொண்டு நான் சொல்லுகிற இடத்தில் நீங்கள் பலிகளை செலுத்தி அரக்கர்களின், உங்களுக்கு முன்பாக இருந்த கானானியர்கள், அரக்கர்கள், அவர்கள் பின்பற்றின எந்த பழக்க வழக்கங்களையும் நீங்கள் பின்பற்றாமல் வாழ வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதன்படி அல்லாமல் நீங்கள் கானானுக்குள் சென்று செழிப்பாய் நீங்கள் இருக்கும்போது என்னை நினைவு கூர்ந்து எங்களுக்கு பலி செலுத்தி நீங்கள் உங்கள் குடும்பத்தோடும் உங்கள் வேலைக்காரர்கள், உங்கள் அந்நியர்கள், உங்களோடு இருக்கிற எல்லா மனிதர்களோடும் வந்து கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடத்தில் பலிகளை செலுத்தி நீங்கள் சந்தோஷமாய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களின் சமாதானத்திற்கான வழிகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதுவே நமக்கும் வழியாயிருக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் தரும். சமாதானமுள்ள வாழ்க்கையை காட்டிலும் உயர்ந்த வாழ்க்கை வேற எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட சமாதானத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக சமாதானமாய் வாழ்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.